பொது தமிழில் 9ஆம் வகுப்பு இயல் 1ல் திராவிட மொழி குடும்பம். இதில் மொத்தமாக 44 வினாக்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான 8000 கொஷனுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. 9ஆம் வகுப்பு இயல் 1ல் திராவிட மொழி குடும்பம். இதில் மொத்தமாக 44 வினாக்கள் தான் இருக்குது. திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ். தமக்கு தோன்றிய கருத்தை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவி மொழி. பருப்பொருட்களை உணர்த்த மனிதன் பயன்படுத்தியவை மெய்ப்பாடுகள், சைகைகள், ஒலிகள், ஓவியங்கள். இதில் அனைத்துமே சரிதான். பருப்பொருட்களை உணர்த்த மனிதன் பயன்படுத்தியவை எவைனா மெய்ப்பாடுகள், சைகைகள், ஒலிகள், ஓவியங்கள். இதில் அனைத்துமே சரிதான். உலகத்தில் உள்ள மொழிகள் எல்லாம் எதன் அடிப்படையில் மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு. இதில் அனைத்துமே சரிதான். உலகத்தில் உள்ள மொழிகள் எல்லாம் எதன் அடிப்படையில் மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு. இதில் அனைத்துமே சரிதான். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300க்கும் மேற்பட்டது. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300க்கும் மேற்பட்டது. இந்தியாவில் மொழிகள் எத்தனை மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? 4 மொழி குடும்பங்களாக. இந்தியாவில் மொழிகள் எத்தனை மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன? 4 மொழி குடும்பங்களாக. இந்தியாவில் உள்ள 4 மொழி குடும்பங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தோ ஆரிய மொழிகள். இந்தியாவில் உள்ள 4 மொழி குடும்பங்களில் தவறானது எதுனா இந்தோ ஆரிய மொழிகள். 4 மொழி குடும்பங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்தோ ஆசிய மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபேத்திய மொழிகள், திராவிட மொழிகள். இதுதான் 4 மொழி குடும்பங்கள். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் ச. அகத்தியலிங்கம். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ச. அகத்தியலிங்கம். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யாருன்னா குமரிலபட்டர். தமிழ் என்ற சொல்லில் இருந்துதான் திராவிடா என்ற சொல் உருவானது என்று கூறியவர் ஹீராஸ் பாதிரியார். தமிழ் என்ற சொல்லில் இருந்துதான் திராவிடா என்ற சொல் உருவானது என்று கூறியவர் யாருன்னா ஹீராஸ் பாதிரியார். ஹீராஸ் பாதிரியார் தமிழில் இருந்துதான் திராவிடா என்ற சொல் பிரிந்தது என்பதை எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்?
தமிழ், தமிழா, தமிழா, திரமிழா, ட்ரமிழா, திராவிடா, திராவிடா. இதுதான் சரியானது. இந்த நூற்றாண்டு தொடக்கம் வரை இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழிதான் மூலம் எனவும் அதிலிருந்துதான் மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் கருதினர். 19ஆம் நூற்றாண்டு தொடக்கம் வரை வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் வில்லியம் ஜோன்ஸ். கிபி 1816ஆம் ஆண்டில் மொழி சார்ந்த பல ஆய்வுகள் மேற்கொண்டவர்கள் பாப், ராஸ்க், கிரீம். இதில் அனைத்துமே சரிதான். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று குறிப்பிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் ஜோக்கன். தமிழியன் மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மால்தோ, தோடா, கோண்டி. இதில் அனைத்துமே சரிதான். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு 1856. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு எப்பனா 1856. திராவிட மொழி குடும்பங்களின் வகைகள் 3. என்னென்னு கேட்டாங்கன்னா தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தெலுங்கு. நடு திராவிட மொழிகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தோடா. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என்னென்னன்றது வீடியோவோட கடைசியில் பார்க்க போகிறோம். ஸோ முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வட திராவிட மொழிகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா கோயா.
திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? 28. அண்மையில் கண்டறியப்பட்ட திராவிட மொழிகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. 4. அண்மையில் கண்டறியப்பட்ட திராவிட மொழிகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா மால்தோ. அண்மையில் கண்டறியப்பட்ட திராவிட மொழிகள் எதுன்னு கேட்டாங்கன்னா எருக்கலா, தங்கா, குறும்பா, சோழிக்கா. தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யாருன்னா கால்டுவெல். கடுவன் என்ற சொல் எப்பாலினை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. ஆண்பால். மந்தி என்ற சொல் எப்பாலினை குறிக்கும்னா பெண்பால். அதே மாதிரி தான் களிறு என்ற சொல் எப்பாலினை குறிக்கும்னா ஆண்பால். பிடி என்ற சொல் எப்பாலினை குறிக்கும்னா பெண்பால். திராவிட மொழிகளில் எந்த மொழியில் பால் காட்டும் விகுதிகள் இடம்பெறுவதில்லை? மலையாள மொழியில். திராவிட மொழிகளில் எந்த மொழியில் பால் காட்டும் விகுதிகள் இடம்பெறுவதில்லைன்னா மலையாள மொழியில். கவிராஜ மார்க்கம் என்னும் கன்னட மொழி இலக்கியம் இயற்றப்பட்ட நூற்றாண்டு பொ.ஆ. 9ஆம் நூற்றாண்டு. பாரதம் என்ற இலக்கியம் தெலுங்கு மொழியில் இயற்றப்பட்ட நூற்றாண்டு பொ.ஆ. 11ஆம் நூற்றாண்டு. தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் இயற்றப்பட்ட நூற்றாண்டு பொ.ஆ.மு. 3ஆம் நூற்றாண்டு. கவிராஜ மார்க்கம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? கன்னட மொழியில். கவிராஜ மார்க்கம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டதுன்னா கன்னட மொழி. பொ.ஆ. 15ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட லீலா திலகம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? மலையாளம். பொ.ஆ. 12ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட ஆந்திர பாஷா பூஷணம் என்ற இலக்கண நூல் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? தெலுங்கு மொழியில். ராமசரிதம் என்ற இலக்கிய நூல் மலையாளத்தில் இயற்றப்பட்ட நூற்றாண்டு பொ.ஆ. 12ஆம் நூற்றாண்டு. தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் மு. வரதராசனார். தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா மு. வரதராசனார். இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் சேவை சண்முகம். இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா சேவை சண்முகம்.
எந்த நாடுகளின் பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? மொரீசியஸ், இலங்கை. இதில் ஏவும் சியும் சரி. செய்தால் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. செய். அடுத்தது அடிச்சொல் கொடுத்து இது எத்திராவிட மொழிகள் அப்படின்னு கேட்பாங்க. கண் தமிழ் மொழி. அதாவது வினாக்கள் எப்படி கேட்பாங்கன்னா, கண் என்ற சொல் எத்திராவிட மொழின்னு கேட்பாங்க. தமிழ் மொழி. கண்ணு மலையாளம், கன்னடம். கண்ணு தெலுங்கு, குடகு. கண் குருக், கென், பர்ஜி, கொன், தோடா. 3 தமிழ் மொழி, 3 மலையாளம், 3 தெலுங்கு, 3 கன்னடம், மூஜி, துளு. 3 என்ற அடிச்சொல்லுக்குரிய திராவிட மொழி எதுன்னு கேட்பாங்க. மலையாளம். அதே மாதிரியே 3 என்ற அடிச்சொல்லுக்குரிய திராவிட மொழி எதுன்னு கேட்டாங்கன்னா கன்னடம். அடுத்தது திராவிட மொழிகளில் சொல்லொற்றுமை கொடுத்துருக்காங்க. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, கூர்க் இந்த மொழிகளுக்கான சொல்லொற்றுமை கொடுத்துருக்காங்க. மரம் தமிழ் மொழியில், மலையாளத்தில் மரம், தெலுங்கில் மானு, கன்னடத்தில் மரம், துளுவில் மரம், கூர்க்கில் மரம். எக்ஸாமுக்கு எப்படி வினாக்கள் கேட்பாங்கன்னா, நீ என்ற தமிழ் சொல் கன்னட மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. நீ என. அதே மாதிரி தான் 100 என்ற தமிழ் சொல் தெலுங்கு மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா 100. இதே மாதிரி தான் மாறி மாறி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது திராவிட மொழி குடும்பங்கள் 3ன்னு பார்த்துருப்போம். என்னென்னா தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம். இதில் என்னென்ன மொழிகள் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இதோட 9ஆம் வகுப்பு இயல் 1ல் திராவிட மொழி குடும்பங்கள் முழுவதும் பார்த்துட்டோம்.